அப்பா, அப்பா.
வணக்கம் அரசே.
தாங்கள் தான் இந்த மரங்களை காப்பவரோ?
ஆமா.
வெட்டி வர உத்தரவிட்டோம். தாங்களும் தங்கள் மகளும் தடுத்ததாக சொன்னார்களே.
ஆமரசே, இந்த மரங்களை வெட்டுவதை நாங்கள் அனுமதிக்க மாட்டோம்.
பெரியவரே, வானளாவி நிற்கும் காளையார் கோயில் கோபுரத்தை நீங்கள் அறிவீர்கள். வருகிற ஆனையில் கும்பாபிஷேகம் திருவிழாவும் அங்கு நடத்த ஏற்பாடு. தெற்கு சீமை இதுவரை காணாத தேர் ஒன்றை செய்ய விளைகின்றேன். அதற்குத்தான் இந்த மரங்களை கேட்டேன். அதற்குள் அவசரப்பட்டு மறுத்து விட்டீர்கள்.
இல்லை அரசே, நான் அவசரப்படவில்லை. என்னை மன்னிக்க வேண்டும். பலியிடுவதற்கு ஆடுகள் இல்லை, உன் குழந்தைகளை கொடு என்று கேட்டால் தாயுள்ளம் உள்ளவர்கள் சம்மதிக்க மாட்டார்கள்.
இந்த மரங்கள் என்ன உங்கள் குழந்தைகளா?
இல்லை, என் தெய்வங்கள்.
தேவரே, அன்போடு இதை நீங்கள் வணங்குவது எனக்கு தெரிகிறது. ஆனால் இதனினும் பெரிய காரியம் காளையார் கோயில் தேர். தயவு செய்து மறுத்துரைக்காதீர்கள்.
உங்கள் வாழ்நாளுக்கு தேவையான பொருளை ஈடாக கொடுத்து விடுகிறோம். மரங்களை வெட்ட அனுமதியுங்கள்.
இல்லை, கண்களை விற்று சித்திரம் வாங்க நான் தயாராயில்லை. இந்த மரங்களில் இருந்து யாரும் ஒரு பட்டையை கூட உரித்துவிடக் கூடாது என்பதற்காகத்தான் நான் இங்கேயே குடிசை போட்டுக் கொண்டு வாழ்கிறேன்.
அண்ணா, வேண்டுகோள் பலிக்காது. வெட்டுவதற்கு உத்தரவு கொடுங்கள். குளத்தை கேட்டுக்கொண்டு தண்ணீர் குடிக்க முடியாது அண்ணா.
அதிகாரமா? எங்களையும் மீறி இதை வெட்டு விடுவீர்களா? வெட்டுங்கள். எங்கள் கழுத்தையும் இந்த மரத்தையும் சேர்த்து ஒன்றாக வெட்டுங்கள்.
அப்பா, அப்பா,
வெட்டுங்கள். எங்கள் கழுத்தையும் இந்த மரத்தையும் சேர்த்து ஒன்றாக வெட்டுங்கள்.
அப்பா, அப்பா,
வெட்டுங்கள். வெட்டுங்கள்.
பெரியவரே, இது என்ன பிடிவாதம்?
அவர்கள் இழுத்து தள்ளுங்கள். இந்த மரங்களை வெட்டுங்கள்.
வெட்ட விட மாட்டேன்.
பெரியவரே,
அரசே, வெட்டாதீர்கள். ஆணையை நிறுத்துங்கள். வெட்டாதீர்கள். இந்த மருத மரங்களைத்தான் ஊர் மக்கள் முறையே பெரிய மருது சின்ன மருது என்று வணங்கி வருகிறார்கள். அரசே, மருது பாண்டியர்களை வெட்டாதீர்கள். எங்கள் மன்னர்களை வெட்டாதீர்கள். நாட்டை காக்கும் தெய்வங்கள், எங்கள் வீட்டை காக்கும் தெய்வங்கள். வேரோடு நின்று தழைத்து வளரும் சிவகங்கைக்கு காவலாக விளங்கும் மருத மரங்கள். வெட்டாதீர்கள் அரசே, வெட்டாதீர்கள்.
பெரியவரே, பெரியவரே, உங்களை போன்ற குடிமக்களின் அன்பு எந்தெந்த உருவங்களில் இருக்கிறது என்பதை கண்டுகொள்ள இந்த சந்தர்ப்பம் உதவி. வெட்ட முயன்றதற்கு வருந்துகிறேன். உங்களை காண கிடைத்ததற்கு மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த மரங்களிலே நீங்கள் காணும் மருதுபாண்டியரின் கரங்கள் உங்கள் கால்களுக்கே சமம்.
அரசே!
மகளே, இனி நீ ரகுநாத தேவரின் மகள் அல்ல, மருதுபாண்டியரின் புதல்வி.
தேவரே, இங்கே காவலுக்கு ஆள் வைக்கிறேன். நீங்களும் எங்களோடு சிவகங்கைக்கு வாருங்கள்.
சிவகங்கைக்கா?
எனக்கும் ஆசைதான் மன்னா. ஆனால் இந்த மரங்களை விட்டு எப்படி பிரிவேன்?
அவைதானே நாங்கள். நீங்களும் எங்கள் அருகிலேயே இருங்கள். வாருங்கள்.
200 வருஷம் முன்னே இனமானம் காத்தவண்டா, வெள்ளை இருட்டை வெளியே விரட்டி அடிச்சவண்டா.
200 வருஷம் முன்னே இனமானம் காத்தவண்டா, வெள்ளை இருட்டை.